அமைச்சர் இங்கே வருகிறார். எங்கள் பால்வளத்துறை அமைச்சர் வருகிறார். போராட்ட களத்துக்கு நீ வருகிறார். எங்கள் சிறப்பு மிக்க அமைச்சர் இங்கே வருகிறார். பூமி எல்லாம் கொடுத்தது எங்கள் திமுகவின் ஆட்சி கண்டு மக்கள் இங்கே போட்டது. திராவிட மாடல் ஆட்சி சொல்லு சொல்லு. அப்படி ஆடுல ஆடையில எனக்கு பிடிக்கல.
எம்எல்ஏ அவர்களையும், அண்ணன் மாநில இலக்கிய துணை அவர்களையும், மாநில மீனவனை துணை செயலாளர் ரவிச்சந்திரன் ராமணி அவர்களையும், ஆனந்த் அவர்களையும், மாநில விவசாய துணை செயலாளர்
ஆண்டில் 84வது முறையாக அரசியலமைப்பு சட்டம் திருத்தப்பட்டது. 2026ஆம் ஆண்டு
முருகவேல்.
வரும்போது முதல்ல என்ன சொல்வாரு? ஒரு திருக்குறளை சொல்வாரு, ஒரு பாரதியார் பாடலை சொல்வாரு. நானும் தமிழ் கற்க விரும்புகிறேன் அப்படின்னு பொய்ய சொல்லிட்டு உள்ள வருவாரு. அப்படி இனிமேல் அவர் வரும்போது உங்களுடைய பொய்கள் எங்களுக்கு நன்றாக தெரியும், உங்களுக்கு நாங்கள் ஓட்டளிக்க மாட்டோம் என்று நாம் அத்தனை பேரும் உறுதி வந்தா என்ன ஆகும்? அது ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? தமிழ் என்று எடுத்துக்கொண்டால் நம்முடைய சகோதரர் முத்துராமலிங்கம் எதுக்காக அந்த ருத்ர தாண்டவம்? ஒரு விஷயத்த சொல்றேன், புரிஞ்சுக்கோங்க. அவங்க கேக்குறாங்க, எதற்கெடுத்தாலும் தமிழ்நாட்டில் போய் முதலமைச்சர் ஆயிருப்பாங்க. அப்புறம் நீங்க என்ன சொன்னாலும் சரியா மோடி ஐயா, நீங்க என்ன சொன்னாலும் சரி, நீங்க எங்கெல்லாம் கை வந்தா என்ன ஆகும்? அது ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? தமிழ் என்று எடுத்துக்கொண்டால் தமிழ்நாடு இந்தியாவுக்குள்ளதானே இருக்கு. தமிழ்நாட்டுக்கு ஒரு பெருமைனா அது இந்தி 26இல் 200 தொகுதிகள் அல்ல, 234 தொகுதியும் நாம் வென்று காட்டி நம்முடைய தலைவருக்கு நாம் பரிசாக அளிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கூட்டத்தை. எதுக்காக அந்த ருத்ர தாண்டவம்? ஒரு விஷயத்த சொல்றேன், புரிஞ்சுக்கோங்க. அவங்க போய் முதலமைச்சர் ஆயிருப்பாங்க. அப்புறம் நீங்க என்ன சொன்னாலும் சரியா மோடி ஐயா, நீங்க பிரதமர் தேர்ந்து, ஆனா அவர் இங்க ஓட்டு கேட்க வரும்போது முதல்ல என்ன சொல்வாரு? ஒரு திருக்குறளை சொல்வாரு. ஒரு ஆமா.
வணக்கம். எங்களுக்கு இந்த கூட்டம் நல்லபடியாக நடைபெற்ற மலைக்கும் மற்றும் பால்வளம் கொண்ட அமைச்சர் ஐயா அவர்களுக்கும் மாவட்ட செயலாளருக்கும் அனைத்து ஒன்றிய கழக செயலாளர்கள், மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், கிளைக்கழக நிர்வாகிகள், தாய்மார்கள் அனைவருக்கும் உங்களுக்கு கூட்டம் நடத்தி கொடுத்ததற்கு மிக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் நன்றி, வணக்கம்.
ஹலோ ஹலோ, ஒரு அன்பான வேண்டுகோள். இருங்க இருங்க, கொஞ்சம் கோவிச்சுக்கிறாதீங்க. ஒன்றிய செயலாளர் மாநில மேல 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 வாங்க. பின்னாடி பின்னாடி உட்காரு, உட்காருங்க உட்காருங்க. பேச்சாளர் அவர்களே, மாவட்ட அவைத்தலைவர்.